ஸோ நம்ம புளியும் அந்த செங்கல் தூள் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே செம்பு பாத்திரத்தை பொறுத்தவரையிலும் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு நான் புளி தான் வந்து நான் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தேன். உண்மையாக அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்டு க்ளீன் பண்ணும்போது அந்த கலர் சேஞ்சஸ் நல்லா வந்து கொடுக்கும், சீக்கிரம் கருத்து போகாமல் இருக்கும். ஏன்னா நான் நிறையா வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் அது வந்து உங்களுக்கு இன்றைக்கி டெமோவாக வந்து ட்ரை பண்ணியும் காமிச்சிடுறேன். ஏன்னா ஒரு சிலர் வந்து இதை வந்து கேட்டிருக்கீங்க, புளி வச்சு தேய்ச்சா சுத்தமாக போகுமா, அதே மாதிரி கருத்து போகாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. செம்பு பொறுத்தவரையிலும் ஒரு 2லேருந்து ஒரு 3 நாள் வரலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் தாங்கும். அதுக்கப்புறம் காற்று பட்டுனா கண்டிப்பாக இது போல் கலர் மாற தான் செய்யும். பட் நம்ம பழைய முறைப்படி நம்ம வந்து ட்ரை பண்ணால் ஓரளவுக்கு ஒரு 3லேருந்து ஒரு 4 நாள் வரலும் அந்த ரொம்ப கலர் மாறாமல் இருக்கும். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா நான் எப்பயும் சொன்னது அந்த புளி தான் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம கோலம் போடுறதுக்காக பயன்படுத்துகிற காவி பொடி இருக்குங்களா, அது வந்து செங்கல்ல அரைச்சி எடுக்கக்கூடிய தூள் தான் இது. ஸோ இதை வந்து பயன்படுத்தி நீங்கள் தேய்க்கும் போது அந்த கலர் மாற்றம் வந்து இருக்காமல் இருக்கும், அதாவது சீக்கிரமாக கருத்து போகாமல் இருக்கும். நான் இது கூடவே வந்து கொஞ்சம் உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்தும் போது கொஞ்சம் சீக்கிரமாக அந்த கலர் சேஞ்சஸ் வந்து கொடுக்கும். ஸோ எனக்கு வந்து அதை சிம்பிளாக நான் உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி காமிச்சிடுறேன். இது வந்து ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் இருந்த ஒரு டம்ளர் தான் இது. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் லெமனை போட்டு நீங்கள் தேய்க்கிறத விட செம்பு பொறுத்தவரையிலும் நீங்கள் புளியை போடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பெஸ்ட்டு. ஏன்னா லெமன் போட்டு தேய்ச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் நீங்கள் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப அங்கே வந்து ஒரு மாதிரி க்ரீன் கலரில் ஷேடு வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ எவ்வளோ பேர் அதை அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்கன்னு தெரில. நீங்கள் வேணால் லெமன் வச்சு தேய்ச்சி பார்த்து ஒரு 2 செகண்ட் போல் விட்டுட்டு பாருங்கள், அப்படியே கலர் வந்து மாறிடும். அதனால் எப்போவுமே நீங்கள் செம்பை பொறுத்த வரலும் புளியை யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் குறிப்பாக இந்த செங்கல் பொடி இதை போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் கலர் வந்து உடனே மாறும், அதே மாதிரி சீக்கிரம் கருத்து போகாமல் இருக்கும். ஸோ பாருங்கள், ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட் வந்து போயிடுச்சு. ஸோ இங்கே அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் வேணால் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிக்கலாம். ஸோ அதே போல் தான் இந்த பிளேட்டும் பாருங்கள், கொஞ்சமாக அந்த செங்கல் பொடி எடுத்துகிட்டு தேய்ச்சிருங்க. ஸோ தேய்ச்சிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் விட்டுட்டு நீங்கள் இதை க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பிளேட்டோட இதுவும் பாருங்கள்.
ஸோ நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு பார்ப்போம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு துணி, காட்டன் துணியை வச்சு சுத்தமாக தொடச்சி எடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த திட்டு திட்டாக தண்ணியோட ட்ராப்ஸ் வந்து படாமல் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ எப்பயுமே நம்ம பாரம்பரிய முறைப்படி க்ளீன் பண்ணுறது வந்து பெஸ்ட்டு. என்ன பொறுத்தவரை இந்த செம்பு பாத்திரத்துக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கருத்து போகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம செங்கல் தூள் பயன்படுத்தும் போது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டிப் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சாங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.